ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா போய்கொண்டு இருக்கு. அதாவது கேப்டன்சி கண்டஸ்டன்ஸ் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி. ஸோ ஏற்கனவே அது வந்து உறுதியாயிடுச்சு. ஆனால் விஜே அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வந்துச்சு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் ஒரு மண்ணும் வந்து கிடையாது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னும் நமக்கு வந்து வரல, சரியா? ஸோ அப்படிலாம் இருக்கிறப்ப ரூமர் வந்து நம்பாதீங்க. ஸோ விஜய் அர்ச்சனாக்கு வந்து ஃபஸ்ட்டு சேவ்டு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, சரியா? அதுவும் நடக்கலை. ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் நமக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறதும் வந்து கிடையாது. ஸோ ஆனால் கண்டஸ்டன்ஸாக யார் கேப்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. ஏன்னா டிக்கெட்டு ஃபினாலேயே முன்னேறி போனார்கள் தெரியுமா, மூன்று பேர். அவங்களுக்குள்ள தான் வந்து கேப்டன்சி கண்டஸ்டன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். மூன்று பேர் வந்து பங்கெடுப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது தினேஷ், நிக்சன் மற்றும் நம்ம பூர்ணிமா, ஏன்னா அவங்களுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இல்லை வீடா மொத்தமாக சேர்ந்து வந்து கேப்டனுக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது தினேஷுக்கு ரொம்ப வந்து வாய்ப்பு வந்து இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா மூணாவது தடவை கேப்டன் ஆஃப்டர் மணி அவர் வந்து வாங்குவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். நிக்சன் கேப்டனாலும் ரெண்டாவது தடவை கேப்டன், பூர்ணிமா கேப்டனாலும் மூணாவது தடவை கேப்டன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் டெஃபினட்டாக பெஸ்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து டிசர்வ் ஆவாங்க அப்படிங்கிறது தான். பட் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கும் பொழுது அர்ச்சனா, தினேஷ் இந்த பெர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது நிக்சனை வந்து சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? வீடு அளவில் வந்து மொட்டு மொத்தமாக கொடுத்தாங்க அப்படின்னா இந்த வாரம் இதில் வந்து தினேஷ் வந்து நல்லாவே பண்ணார். ஆக்சுவலாக வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். ப்ளஸ் வந்து நல்லா கிச்சனில் வந்து ஃபுல் வேலையை இழுத்து போட்டு செஞ்சார் அப்படின்றதுனால அவருக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கப்படலாம். அர்ச்சனாவும் வந்து விதிவிலக்கல்ல, ஓகேங்களா? ஆனால் விசித்ரா அந்த அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒதுங்கிடுவாங்க. விசித்ராலாம் வந்து பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டாங்க. பட் வீடு எல்லாம் சேர்ந்து இது பண்ணும் பொழுது விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? ஆனால் பூர்ணிமா தெரியல எனக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு விஷ்ணு உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு. விஷ்ணு, அர்ச்சனா, அப்புறம் தினேஷ் மற்றும் நம்ம நிக்சன், இந்த நான்கு பேரில் யாராவது வந்து கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன், சரியா? பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில், ஓகேவா? அதுவும் விஷ்ணு வந்து அவராக கேட்டு ஏதாவது, ஏன்னா அவர் தப்பிக்க முடியாது, ஏன்னா ஒரு நாமினேட் பண்ணாருன்னா தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு நைட் எபிசோடில் நமக்கு வந்து தெரிஞ்சிடும் யார் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இது ஒன்று பாயிண்ட். அடுத்து விசித்ராவுடைய ஃபேக்னஸை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போட்டு காட்டல. ஸோ அதை பற்றி நம்ம பேசுவோம், சரியா? முதல் பிரதீப்பை இனிஷியலாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி மாயா கூட பேசினோடனே பிரதீப்புக்கு அப்படியே அகேன்ஸ்டாக வந்து மாறிட்டாங்க. ஆக்சுவலாக என்னன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பிரதீப் கிட்டேயே அவங்க சப்போர்ட் பண்ணும் பொழுது நீ நல்ல பையன் தான், ஆனால் சில வார்த்தைகள் பேசுகிற அப்படின்ற மாதிரி சூசகமாக போடுவாங்க, சரியா? ஒன்னெல்லாம் ஒரு எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, நீ கல்யாணம் பண்ணிக்காம இரு அப்படின்ற மாதிரிலாம் பேசி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அது வந்து அவங்க நிகழ்வுகள் முன்னாடி. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு ஆன பிறகு அவங்கள பற்றி வந்து பேக் பைட் வந்து பண்ணியிருக்காங்க பிரதீப்பை பற்றி, சரியா? அது வந்து மாயா கிட்ட பேசும் பொழுது அவன் வெளியே ஏறி போயிட்டான், அவன் இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லும் பொழுது ஆமாம் அவனை மிதித்து வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொன்ன அந்த விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் ஆர்கானிக்காக கிளாப்ஸ் வருது. ப்ளஸ் விஜய் அர்ச்சனா கூட சேர்றாங்க. அர்ச்சனா அவங்களை எதிர்க்கும் பொழுது அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இவ வந்து டேஞ்சர் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் பிரிகிறாங்க. தினேஷை முதலே மண்டையில் ஏற்றிக்கிட்டாங்க, இந்த மாதிரி அவன் வந்து ஃபேக் தான் அப்படின்ற மாதிரி. தினேஷுக்கு கிளாப் சொல்லுந்தவொடனே அவனை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிரதீப் கிளாப் கிளாப் சொல்லுந்தவொடனே பிரதீப் அடிச்சாங்க, தினேஷ் கிளாப் வந்து தினேஷ் அடிச்சாங்க. தினேஷ் வந்து பிரதீப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து பேசல, அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஏ நான் என்னதான் பண்ணிக்கோ, நான் வந்து அப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி. இது அவங்களுக்கு வந்து முடியல. ஸோ என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இதற்காக மாயா பூர்ணிமா கேங்குள்ளே போய் தினேஷ் நாமினேட் பண்ணாங்க டேரக்ட் எவிக்ஷனுக்கு. நீங்களாம் ஒரு பிக் பாஸ் செவனில் தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நல்லா கவனிங்க இந்த வார்த்தைகள் எல்லாம். அதுக்கடுத்து சாரியை கேட்டு இது எங்கே தப்பாக போயிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்துட்டு நான் உங்களை மன்னிச்சுக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி நாமினேஷனில் வந்து நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி குத்துறாங்க. உங்களுக்கு புரியுதா? எங்கள் ஆட்டத்தை க கவனிங்க. நீங்கள் இருக்கணும், சாரி, அப்புறம் இருக்கக்கூடாது. ஆனால் தினேஷ் அப்படி கிடையாது, நீங்கள் எனக்கு பிடிக்காது உங்களை, நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஸ்டாண்ட் இங்கே நீங்கள் கவனிக்கணும். அந்த ஸ்டாண்ட் எவ்வளோ மாறுது பாருங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, தினேஷை வந்து இவங்க எவிக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தினேஷ் வந்து எதையும் மாற மாட்டான்னு தெரிஞ்சவொடனே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து உப்புமா வந்து இது பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனையை கொண்டு வந்தது. சரி, அப்புறம் அந்த காக்ரோச்சை வச்சு இவர் வந்து அடிக்கிறப்ப மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. சரியா? அவங்க வந்து பிராண்டிங் பண்ணுறாங்க, ஒருத்தவங்களை வந்து தவறானவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து பிராண்டிங் பண்ணி விசித்ரா எவ்வளோ ஃபேக் அப்படிங்கிறது உங்களுக்கு இதிலிருந்தே வந்து புரிஞ்சிருக்கும். எத்தனை மாறுபட்ட கோணங்கள் பாருங்கள் தினேஷ் பற்றியே. சரியா? இப்போ அவங்க வந்து எப்படினாலும் அவனை உடைக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு அவங்க அமைதியாயிட்டாங்க. இன்னொன்று என்ன கவனிச்சிங்கன்னா, அர்ச்சனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பீரியட்ஸ் மேட்டர் எடுத்துகிட்டு வந்தது, விஷ்ணு வளர்ப்பை பற்றி பேசிட்டு விஷ்ணு கிட்டே போய் திருப்பி பேசுறது, இந்த மாதிரி கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, எனக்கு எல்லாருமே வந்து எனக்கு மகன்கள், எல்லாருமே வந்து என் அம்மான்னு கூப்பிடணும்பாங்க. ஆனால் அதே விசித்ரா தான் போய் அர்ச்சனா பற்றி அந்த கஷ்டப்படுத்துகிறோம் அவங்க தான், விசித்ரா பற்றி பேசணும் தான், தினேஷோடைய கூல் சுரேஷோடைய பர்சனல் பற்றி பேசுனதும் வந்து அவங்க தான். ஸோ இதுலேருந்தே நீங்கள் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கலாம். விசித்ரா இந்த வீட்டில் அவங்களும் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க. நான் வந்து அவங்கள வந்து பாய்ஸ்னஸ் ஐயோ அப்படின்லாம் சொல்லலை. She is also fake, she is pretending to be good அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.